ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம போகிறது ஒரு மிக மிக முக்கியமான வீடியோ அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல பட்டா செல்லுமா இல்ல பத்திரம் செல்லுமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் நிறைய பேர் பார்த்திருந்தீங்க அண்ட் அதில் ஒரு சிலருடைய புரிதல் தவறுதலா இருந்தது ஏன்னா அதுல வந்து பத்திரம் முக்கியம் அப்படிங்கிற உயர்நீதிமன்ற தீர்ப்பை நம்ம சொல்ல எல்லாரும் என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம தான் பத்திரம் இருக்கேன் அப்ப அதுதான் செல்லும் அப்படின்ட்டு ஒரு அலட்சியமான போக்கு கடைபிடிக்கிற மாதிரி அவங்க கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க பட்டா எந்த வகையில் முக்கியமான ஆகணும் பத்திரம் எந்த வகையில் முக்கியமான ஆவணம் அப்படிங்கறத தான் முழுசா நம்ம சொல்ல போறோம் எது உரிமைக்கான ஆவணம் ஆவணம் எது வந்து ஆதாரத்திற்கான ஆவணம்ன்றது முழுமையாக அந்த வீடியோ பாக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறோம் இத நம்ம ஆதாரத்தோட ஒவ்வொண்ணுமே ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் நம்ம இத கொடுத்துறோம் அண்ட் இத பாகம் இரண்டா வெளியிடுறோம் வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம் சோ இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு வீடியோஸ் போட்டிருந்தோம் நிறைய வீடியோஸ் இருக்கு அதுல இந்த வீடியோ தான் நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர் கேள்விகளாகவும் கேட்டுட்டு இருந்தீங்க இதில் நம்ம பட்டா வர்சஸ் பத்திரம் இது இரண்டில் எது செல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இதை முழுவதுமாக வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அதில் என்ன சொல்ல வந்திருக்கும்னு புரியும் இதை நான் பாகம் ஒன்னாக கன்சிடர் பண்ணிட்டு இப்போ போடுற வீடியோவை பாகம் ரெண்டா வெளியிடுறேன் அண்ட் இதான் சொல்லியிருக்கணும் இந்த எதிரடி அனுபவ பாத்தியம் இந்த எதிரடி அனுபவ பாத்தியத்தை பற்றியும் இந்த வீடியோக்குள்ள நம்ம ஒரு இடத்துல சின்னதாக பேச போறோம் அதனால உங்களுக்கு தெளிவு வேணும்னா இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு வாங்க இதுக்கான லிங்கே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன் இது பட்டா வெர்சஸ் பத்திரம் பார்ட் ஒன் கொடுக்குறேன் இது எதிரிடைய அனுபவ பாத்தியம் அதாவது அட்வைஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உங்களுக்கு கொடுத்துறேன் அதாவது நம்ம பக்கி பத்திரம் தான் முக்கியம் பத்திரம் தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பானது இதுதான் அந்த தீர்ப்பினுடைய எண் இந்த தீர்ப்பின் இந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இதுதான் அந்த தீர்ப்பு பாத்தீங்கன்னா மாணிக்கம் ஏ மாணிக்கம் அப்படிங்கிறவருக்கும் ஜெயக்குமாரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வெள்ளூர் தாசில்தார் திருப்பத்தூர் வில்லேஜ் விஏஓ புத்தகரம் இந்த இவங்களை ரெஸ்பாண்டா வச்சு அந்த நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நடந்த கேஸ் தான் இது இது வந்து ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் அவர்கள் வந்து இதற்கான கடைசி ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க அண்ட் இதுக்கான முழு காப்பியும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன் நீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இதனோட சாராம்சமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தான் செல்லும் பத்திரம் தான் ஒரு நிலத்தினுடைய உரிமைக்கான ஆவணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஜம பார்க்கும்போது வீடியோலையும் இந்த வீடியோவில் சொல்ல வந்த கருத்தான யாரோ பட்டாவை அலட்சியமா நினைச்சிருக்கீங்க அந்த பட்டாவை பத்தி என்ன சொல்ல தான் இந்த வீடியோல சொல்ல போறோம் சோ பட்டாவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்பு என்னன்னா அது இந்த ஸ்கிரீன்ல சொல்லிருக்காங்க இந்த லிங்க்ல போனீங்கன்னா அந்த கோர்ட்டோட ஆர்டரானது உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருவேன் பட்டா பற்றி தீர்ப்பு இதுதான் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் இவங்க ஸ்டேட் ஆஃப் ஹரியானா அந்த ஹரியானாவுக்கும் அமீன் லால் அப்படிங்கிறவருக்கும் நடந்த கேஸ் தான் இது இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இதில் பார்த்தீங்கன்னா காலம் எயிட் பாயிண்ட் டூவில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க இதை நான் உங்களுக்கு படித்தையும் காட்டிடுறேன் Revenue records are public documents maintained by government officials in the regular course of duties and carry a presumption of correctness under section 35 of the Indian Evidence Act 1872. While it is true that revenue entries do not made by themselves confer title, they are admissible as evidence of possession and can support a claim of ownership when corroborated by other evidence. இதுல என்ன தெளிவா சொல்லிருக்காங்கன்னா நீங்க இந்த இந்த முழுசா படிக்கலனாலும் பரவாயில்ல இந்த காலம்ல என்ன தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா ரெவின்யூ ரெக்கார்ட்ஸ்ன்றது ஒரு கவர்மெண்ட் அபிஷியல் அதாவது அரசு அலுவலர்களால் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அவர்களுடைய டியூட்டியா இதை வந்து செய்யப்படுது அது வந்து இந்த செக்ஷன் தேர்ட்டி ஃபைவ் ஆஃப் இந்தியன் எவிடென்ஸ் எயிட்டீன் செவன்டி டூ அதன் அடிப்படையில் இது மிகவும் துல்லியமாக கணக்கிடப்படுகிறது ஸோ இதை நாம் ஒரு உரிமைக்கான ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியாது ஆனால் இதைதான் நீங்க தெளிவா பார்க்கணும் ஆனால் இத ஒரு எவிடன்ஸ் ஆஃப் பொசிஷன் அதாவது ஒரு அனுபவத்திற்கான ஆவணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் நம்ம முன்னாடி உங்களை எதிரடி அனுபவம் பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்க இல்லைங்களா அதுக்கு ரீசன் இதுதான் இதுல என்னன்னா ஒருத்தர் ஒரு அவங்களுடைய அனுபவத்தை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு எவிடன்ஸாக இந்த பட்டாவை பயன்படுத்த முடியும் அண்ட் இத வச்சு ஓனர்ஷிப்பையே கிளைம் பண்ண முடியும் அந்த நிலத்துக்கு நான் தான் உரிமையாளர் ஆனா அதுக்கு இது மட்டும் இல்லாம கேன் சப்போர்ட் அ கிளைம் ஆஃப் ஓனர்ஷிப் இதை வச்சு அதை கிளைம் பண்ண முடியும் அது எப்பொழுதுனா வென் கொரோபரேட்டட் பை அதர் எவிடென்சஸ் அதர் எவிடன்ஸ் அதாவது இது இல்லாம மற்ற ஆதாரங்களையும் சேர்த்து இதையும் சேர்த்து இந்த பட்டாவையும் சேர்த்து அவங்க கொடுக்கும் பட்சத்தில் அதை அவர்கள் ஓனர்ஷிப்பை கிளைம் பண்றதுக்கான ஒரு சப்போர்ட்டா வச்சுக்க முடியும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க இப்போ பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட்டுமே மிக மிக முக்கியமான டாக்குமெண்ட் தான் இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அதுல இப்ப பட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டா வந்து ஒரு அனுபவத்திற்கான ஒரு ஆதாரம் நம்ம தான் அனுபவிக்கிறோம் ஒருத்தர் தான் அனுபவிக்கிறாருன்றதுக்கான ஒரு ஆதாரமாக அதை எடுத்துக்கொள்ளலாம் இது இல்லாம அவங்க நிலவரி எல்லாம் செலுத்துறதுக்கும் துறையின் ஆவணங்களில் அந்த நிலத்தின் உரிமையாளர் யார் என்பதை மெயின்டைன் பண்றதுக்கான ஒரு ஆவணமாகவும் ஒரு அனுபவத்திற்கான ஒரு ஆதாரணமாகவும் பட்டா விளங்குகிறது பத்திரம் என்பது ஒரு நிலத்தின் உரிமைக்கான ஆவணம் அந்த நிலத்திற்கு யார் உரிமையாளர் என்பதை தெளிவாக கூறுவது பத்திரம் தான் சோ இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க புரிஞ்சுக்கோங்க பத்திரம் தான் உரிமைக்கான ஆவணம் இதற்கான ஆதாரத்தை நம்ம கோர்ட்டோடைய ஆர்டர் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் அதை கிளிக் பண்ணி முழுசா பார்த்துக்கோங்க அண்ட் பட்டாவும் ஒரு முக்கியமான ஆதாரம் அதாவது ஒருத்தனின் அனுபவத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்டாக பட்டாவை வைக்க முடியுன்றதற்கான ப்ரூஃபாக இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரையும் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் ஸோ ரெண்டு டாக்குமெண்ட்டுமே முக்கியம் ரெண்டுத்தையும் நீங்கள் கண்டிப்பா மெயின்டைன் பண்ண வேண்டும் யாரும் அதான் எங்கிட்ட பத்திரம் இருக்கே நான் தானே உரிமையாளர் அப்படின்னு கேஷுவலாக இருக்க தேவையில்லை பட்டா இன்னொருவர் அவர் பெயரில் வைத்து அதை அவருக்கான அனுபவத்திற்கான சான்றாகவும் அவர் வைத்துக் கொள்ள முடியும் நீங்க ரெண்டையும் உங்க பேர்ல மாத்தி வச்சுக்கிறது தான் நல்லது ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம நமக்கான வீடியோஸை பார்த்து முடிச்சிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு முழுக்க முழுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம் அண்ட் நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க நான் முடிஞ்ச வரைக்கும் இடியாவே உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் அண்ட் ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னா சார் இந்த நிலம் கோர்ட்டில் போகும்போது எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்குறீங்க அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையோ அண்ட் அதற்கான அறிவும் எனக்கு கிடையாது இதை நான் ஓப்பனாக உங்ககிட்ட ஒத்துக்கலாம் ஏன்னா அதை நீங்கள் ஒரு நல்ல வழக்கறிஞர்கிட்ட போய் கேட்கும்போது தான் உங்களுடைய கேஸுடைய முழு தன்மையை பார்த்து அதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கணும் அவர் ஒரு தோரமான தேதியை கொடுக்க முடியும் ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்பதான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு இது மட்டும் இல்லாம நம்ம வீடியோஸ்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும் இது கண்டிப்பாக எந்த ஒரு குடிமகனும் தெரிந்து வைத்து இருக்க வேண்டிய பேசிக் நாலேஜஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோஸ்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் நன்றி